படுத்தணும்னு சொல்லலை. ஒரு இடத்துல வந்து ஒரு இடத்த உயர்வாக பேசக்கூடாது.
தெரியாதுங்க.
என்ன, யானைக்கு பக்கத்தில் வந்து கொசுவை பற்றி பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. பிரபாண்டமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் வழிபடுறது, வைக்கிறது, செய்யது
மகான்களோட தொடர்புல இருந்ததுனால அதனால சின்ன வயசுல இருந்து நாடகங்கள்ல இருந்ததுனால
தொடர்பு. Sir right right right. அவரும் யாரும் இல்லை, எல்லாரும் எல்லாம் சரி சரி சரி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் ஈசனுக்கு முன்னாடி போய் சில விஷயங்கள், ஏன்னா இப்போ நீசனாக இருக்காங்க. ஈசனாக இருந்தார் ஒரு ஆள், ஆனால் இருக்கிறவங்களாம் நீசனாக இருக்காங்க. பேப்பரில் படிச்சுட்டா போதுமா? வாழ்ந்து காட்ட வேண்டாமா? நம்ம இங்கே பிரபஞ்சத்துக்கு கொடுக்க சொல்லக்கூடிய இடம் இது. கொடுக்க சொல்லுது, தானம் பண்ணு, தர்மம் பண்ணு, அழிஞ்சுக்கிட்டு இருக்கு கலிகம் அப்படின்னு எடுக்க சொல்லதில், எடுக்க சொல்லுது ஒரு விஷயம். எடுக்கிற வந்து இறைவன்ட்ட அனுகிரகத்தை வாங்கிக்கோங்க. எடுத்துக்கிட்டே இருந்தால் கொடுக்கணும்னு சொல்லுற இடம் இது. எல்லாரும் கொடுங்க, நீங்கள் கொடுங்க. கொடுக்கையில் உங்கள் குழந்தைகளுக்கு அவங்களோட எதிர்காலம் எல்லாம் வளப்படும்.
தீட்சை முறைகளெல்லாம் ரொம்ப இருந்தாரு. அதனால வழியில
சரி சரி, ஒன்று ஒன்று நீங்கள் சகோதரி மாதிரி தான் இருந்தாலும் இங்கே பிரம்மாண்டம் உட்காந்துருக்கையில் அவங்க உங்களுக்கு பிரம்மாண்டம் தெரியுது, இங்கே வந்து சொல்லிடக்கூடாது.
அதுதான் தெரியும்.
அதில் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அந்த சீற்றம் வந்துடும். இது வந்து எனக்கு தெரியாது. இங்கெல்லாம் வந்திருந்தேன்னா சித்த சபைக்கு ரெண்டாட்டம் வந்துட்டேன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும். உங்கள் வீட்டுக்கே வந்து அகத்தியர் பேசிடுவாங்க. அப்படி தான் எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே உள்ளவங்ககிட்ட அம்பாள் வந்து நீங்கள் பார்த்ததா சொல்லுதையா, குழந்தைகள்கிட்ட வந்து பேசுகிறாங்க, சிறு குழந்தைகள்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பேசும் தெய்வம் உட்கார்ந்துருக்கிறத இடம் அது. இப்போ இங்கேயும் வந்து வாங்க சபைக்குன்னு அடுத்தடுத்த கூட்டங்களில் வாங்க, சபைக்கு தொடர்பில் இருங்க. போகையில் பாலதிரிபுர சுந்தரியோட ஃபோட்டோ வாங்கிட்டு வாங்க. அந்த ஃபோட்டோ உங்கள் கூட நைட்டு பேசும். இதுக்கு சான்று, இதுக்கு மேலே சான்று வேண்டுமா? பேசும். என்ன அந்த அம்பாள் வந்து பேசும். பாலதிரிபுர சுந்தரி யாருன்னு உங்களுக்கு தெரியும். சர்வமும் அந்த அம்மா தான்.
என் கனவுலயே நிறைய அவங்ககிட்டே சொல்லியிருக்கேன், நிறைய பக்தி இதெல்லாம் வந்திருக்கேன் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் நான்.
சரி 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 சரி, அதனோட தொடர்பில் வந்திருக்கியே.
குறைவில்லை, எதுவும் குறைவில்லை. ஒவ்வொரு சான்றோன் ஆன்றோன் எல்லாம் பிரபஞ்சத்தில் குடியிருக்கின்றார்கள். பிரபஞ்சத்தில் குடியிருக்கின்ற அத்துணை ஆற்றலும் தஞ்சமடையும் சபை பிரபஞ்ச சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எக்குறையும் இல்லை, நிறைவே நிறைவே என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
இங்கே வாழ்க. அந்த அங்கே வச்சுருக்கிற பார்த்தீங்களா, யார் வச்சுருக்கோம்? வள்ளலாரை வச்சுருக்கோம். ஏன்னா எல்லா மகான்களும் இங்கே இருக்காங்க. வாழ்க வளமுடன் உண்மையிலே சொல்லிக்கிட்டு இருக்கிற இடமா இருக்குது. எல்லாரையும் வாழ சொல்கிற இடமா இருக்குது. அதுக்கு என்ன, இனிமேலும் அவங்க வாழ்க வளமுடன் வாழணும்னு தான் பிரபஞ்சத்தை காப்பாற்றணும்னு, கலியுகத்தை மாற்றணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல. அதுக்குள்ளே போகிறாங்க இதுக்குள்ளே போகிறாங்கன்னு அந்த நிகழ்வு கொஞ்ச நாளில் மாறும். எப்போ மாறினா நம்ம சந்ததிகள் வரக்கூடியில அது மாறிடும். ஏன்னா எது வரைக்கும் மேலே வரைக்கும் போவாங்க, மேலே போனால் கீழே தானே விடணும். இப்போ என்ன முன்னாடியே சொன்னாங்க, ஜப்பான் கிப்பான்லாம் கீழே வாக்கில் வந்துருச்சுன்ட்டு. அவங்களாம் கிராமத்தில் போய் குடியேறிட்டாங்க. ஏன்னா உச்சக்கட்டத்துக்கு போயிட்டாங்க, அதுக்கு மேலே போகிறதுக்கு இடம் இல்லை, நிம்மதி இல்லாமல் போயிடுச்சு. அப்போ எளிமையில் தான் நிம்மதி இருக்குது, இறையில தான் நிம்மதி இருக்குன்னு அவங்கெல்லாம் அவங்கவுங்க ஊரை பார்த்து போகிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். அது மாதிரி இப்போ இன்னும் கிராமத்தை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. வெளிநாட்டில் போய் சம்பாத்தியம் பண்ணதவங்க வைக்கிறவங்கெல்லாம் கிராமத்தில் இடம் வேணும், தோட்டம் வேணும், போய் ஃப்ரீயாக இருக்கணும், பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தாங்க. எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தத்துக்கு உள்ளாகுதாங்க இங்கே இருக்கிறவங்க. எல்லாம் உச்ச கட்டத்துக்கு போன பெரிய செல்வந்தர்கள் ஃபுல்லாக அங்கே எளிமையை நோக்குறாங்க. எளிய தானிய வகைகளுக்கு மாறிட்டாங்க, சித்த மருத்துவத்துக்கு மாறிட்டாங்க, தான தர்மத்துக்கு மாறிட்டாங்க. அன்னதானத்துக்கு போய் இப்போ துட்டு கேட்டால் யாரும் இல்லைன்னு எங்கேயும் சொல்ல மாட்டாங்க. எல்லா குலதெய்வங்கள் கோயில்லையும் வந்து நிழல் கூடை அமைச்சிட்டாங்க. போய் தங்கலாம், எல்லா இடத்துலையும் அன்னதானம் நடக்கு. இதெல்லாம் கலியுக மாற்றத்துக்கு உண்டான உயர் மாற்றம்னு சொல்லி கொஞ்ச நாளில் எல்லா விஷயங்களும் மாறும். எவ்வளோ தூரத்துக்கு மேலே போயிடுவாங்க, ஓரளவுக்கு வந்து கெட்டு போச்சுன்னா பிறகு எல்லாத்தையும் அழிக்கத்தான் வேண்டியது வரும். அதுலேயே கூட ஏதாவது பிரச்சனையாக கூட ஆகிடலாம். நெட்வொர்க்கில் கூட இந்த சொல்லுதாங்கல்ல, சைவர் சைவராக வந்தது, அத்தனா நம்பர் வந்து எல்லாம் போக போகுதுன்னு, அப்படி கூட பொய் கூட ஒரு புது யுகம் மாறலாம். ஆனால் மண்டக்குள்ள பிள்ளைகளுக்கு நமக்கு புண்ணியத்தை சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கணும். அதை செய்யுங்க, எல்லாம் சரியாயிரும். எல்லாம் உங்கள் பிள்ளைய வந்து புண்ணியத்தை வச்சு அவங்களுக்கு நல்ல நிலையை, இறைநிலையை நீங்கள் புகுத்திட்டீங்கன்னா எந்த கூட்டத்துக்குள்ளேயும் அவங்க போய் சாடாமல் வெளியே வந்துடுவாங்க. என் பிள்ளைய ஒரு தப்பும் பண்ணாது, எங்கேனாலும் போகலாம் அப்படின்னு நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அந்த நிலைக்கு தான் அவங்கள வர சொல்லுது. கலியுகம் எப்படியும் இருந்துட்டு போகட்டும், நீங்கள் தர்ம யோகத்துக்கு வந்துடும்னு சொல்லக்கூடிய இடம் தான் இது. சாக்கடை நிலை கொண்ட, ஏன்னா எக்கிட்டாச்சும் ஒருத்தர் கழிச்சு கட்டத்தானே செய்யணும், அது கழிச்சு கொட்டத இடமா இருந்துட்டு போட்டும், நீங்கள் தர்ம யுகத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லி ஒரு உயர்ந்த பயணம். இது சும்மா வாக்கில் மட்டும் சொல்ல, செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. அங்கே பிரபஞ்ச கூரையில் வந்து பாருங்கள், கலியுகத்திலோட அடையாளமே இருக்காது, அங்கே அடையாளமே இருக்காது. இப்போ அந்த அடையாளங்கள் இங்கே கொஞ்சம் கிளைச்சபைகளையும் தெரிய ஆரம்பிக்கி. இப்படி இப்படி காவி உடையை கட்டிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் வந்து உண்மையான உடையை கட்டணும். இங்கே உண்மையாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. வேஷம் வந்து வேஷமெல்லாம் அகற்றப்பட்டுக்கிட்டு வருது, அழுக்கெல்லாம் நீக்கப்பட்டுக்கிட்டு வருது. அது மாதிரி உயர்வான சீடர்கள் உலகம் ஃபுல்லாக வலம் வர போகிறாங்க. இன்னும் வந்து இந்த ஆடைக்குள்ள மரியாதை கம்மியான மாதிரி இன்னும் கூட போகுது. அகத்தியரோட பிரபஞ்ச மகா சபைங்கிற அற்புதமான அத்தகைய நிலையினால் காவி நிறை ஆடையோட மகிமை வந்து கூட போகுது. எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கான். ஒயின் ஷாப்பில் வேலை பார்க்கதான் கெட்டுதான், கொலகாரம் கெட்டுதான், கூலிப்படைக்கு உள்ளவன் கெட்டுதான், எல்லாரும் கட்டிக்கிட்டு இதை கட்டிக்கிட்டு வேஷம் போட்டு அலைகிறாங்க. அந்த இன்னும் பயப்பட போகிறாங்க, இதை பார்த்து பயப்பட போகிறாங்க. காவி கொடி, எங் காவி கொடின்னு அந்த வேற காவி கொடி இல்லை, அகத்தியரோட அன்னக்கொடி பறக்க போகுது. அது சீக்கிரமாக பறக்க போகுது. கலியுக தேவ சித்த மாதிரி சென்னையில் 50 ஒரு 100 கிளைச்சபை ஆரம்பிச்சிட்டா என்ன நடக்கும்? ஒரு 100 200, ஒரு 200 300 வச்சுக்கோங்க. ஆரம்பிச்சிட்டா சென்னை என்னாகும்? மாறுமா மாறாதா?
அப்போ அங்கே அகத்தியர் சொன்னதான் இங்கே நடக்கும். அது நடக்க போகுது. மாறுமா மாறாதா? சென்னையெல்லாம் லேசாக மாற்றி போடலாம். சென்னையெல்லாம் எங்கிட்டு சொன்னாலும் அங்கிட்டு சாயத கூட்டம், என்ன சொன்னாங்களோ அங்கிட்டு சாய்வாங்க. அப்போ ஆன்மீக உண்மையை சொன்னால் சாயாமல் இருப்பாங்களா? ஏன்னா அவங்க வெறுத்து போயிடுவாங்க. அப்போ நாகரிகத்துக்கு உச்சத்துக்கு போயிட்டாங்க, எல்லா இதுக்கும் உச்சத்துக்கு போயிட்டாங்க. இருக்க இடம் இல்லை. எல்லா விஷயங்களும் கேட்டாலும் எங்கிட்டு பார்த்தாலும் சாக்கடையும் தண்ணியும் உள்ளே வந்துடுது. அது மாதிரி எல்லாருக்குள்ளேயும் உள்ளே வந்துடுச்சு. அப்போ அவங்க அமைதியான நிலையத்தோடு கிராமத்துக்கு ஓடுறவங்க இப்போ உயர்வான விஷயங்களை வந்து அதை இதை தேடி அத்தனை பேர் இத்தனை பேர் வழிகாட்டி ஆன்மீகத்தையே நாசக்காடு பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ஒரு புனிதமான ஞான ஆற்றலை, ஒரு உயர் ஆற்றலை, ஒரு இறை ஆற்றலை எப்படி வாங்கணும்னு கூட தெரியாமல் பாடங்கள் நடத்தப்பட்டு இருக்கு. அது உண்மையை வந்து ஈசனே வந்து என்னைய பார்க்க வர்றதுக்கு இதை செய்யுங்கன்னு சொல்லையில் சரணாகதி ஆகாதவங்க இருக்க மாட்டாங்க. அம்பாளே வந்து பேசினா நீங்கள் என்ன பண்ணுவிய? அம்பாள் சொன்னதை கேட்பீங்கல்ல. அது மாதிரி இன்னும் தெய்வங்கள் பேச போகுது யுகம் ஆயிடுச்சு, பேசிக்கிட்டு இருக்கு. இப்போ பேசுறதை கேட்கல. இதே யுகம் மாற்றம்தான். அகத்திய பெருமான் உரையை எங்கேயாச்சும் இப்படி கேட்க முடியுமா? இன்னும் ஈசனை கூட கூப்பிடுறதுக்கு என்னமோ இந்த கூப்பிட சொல்லுதாங்க. அனுமதி இருந்தாலும் இவன் சிவத்தை கூப்பிட்டு பேசுறதுக்கு அது அகத்திய பெருமான் தான் அனுமதி கொடுக்கணும். போன வட்டம் கொடுக்கல. ஏன்னா நற்சான்றோர்கள் உயர்வாக அந்த எல்லையில் கூடணுங்கிறதுக்காண்டி இன்றைக்கி அந்த பௌர்ணமி பூஜை பலன் அதை இதை அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் செய்து இந்த சொன்னாப்படி சிவத்தை கூப்பிட்டு அழைக்கக்கூடிய அந்த விஷயங்களை பார்க்க முடிஞ்சால் இருந்து பார்த்துட்டு போங்க. என்ன ஓம் அகதி சாய நம.